வெள்ளருக்கன் மூலிகைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மஞ்சள் நூல் காப்பு கட்டி சாபம் நீக்கி பிராண பிரதிஷ்டை செய்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை வெள்ளருக்கன் மூலிகையின் வடக்கு திசை நோக்கி செல்லும் வேரினை வெட்டி எடுத்து அந்த வேரின் மீது தாமரை நூலை சுற்றி ஓர் அகல் விளக்கில் நெய் ஊற்றி முன்பு தயார் செய்த வேரை திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீப சுடரில் வரும் புகையை ஒரு அகலில் பிடித்து அதை நெய்யில் குழைத்து காந்தம் ஒட்டாத டப்பாவில் வைத்து கொண்டு தினம்தோறும் நெற்றியில் வைத்து வந்தால் உங்களை பார்க்கும் அனைவரும் பகையை மறந்து வசியமாவார்கள். இந்த மையை நெற்றியில் வைத்து கொண்டு மந்திரம் சொன்னால் மந்திரம் உடனே சித்தி தரும். வேப்ப மரத்தில் இருக்கும் புல்லுருவி மூலிகைக்கு அமாவாசை அன்று அதிகாலை கற்றாழை நூலால் காப்பு கட்டி சாபம் நீக்கி பிராண பிரதிஷ்டை செய்து மூலிகையை எடுத்து வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மண் பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வைத்து மூலிகையை கருக்கி அந்த கருக்கிய மூலிகையை சுத்தமான தேன் விட்டு இரண்டு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடங்கள் தொடர்ந்து அரைத்து காந்தம் ஒட்டாத டப்பாவில் அரைத்த மூலிகை மையை எடுத்து வைத்து கொண்டு மந்திரம் சொல்லும்போது மையை எடுத்து நெற்றியில் வைத்துக்கொண்டு மந்திரம் சொன்னால் அந்த மந்திரத்திற்கு உரிய தெய்வம் எளிதில் உங்களுக்கு வசியமாகும்.